நம்முடைய வாழ்க்கையில சுன்னத்துகள், முஸ்தஹபுகள் இதற்கெல்லாம் முன்னாடி வாஜிபுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதுல எந்த அளவுக்கு நம்ம அலட்சியம் கிடைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஏமாளியாக ஆகிவிடுவோம். ஏன்னா வாஜிபுகள் என்பது கட்டாய கடமையான செயல்கள். நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியிலும் சரி, அமலிலும் சரி, தாவாவிலும் சரி, வாஜிபான விஷயங்கள் இருக்குமே, அந்த கடமையான விஷயங்களை பற்றி நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். சுன்னத்துகள் ஒருத்தர் செய்வது சிறந்தது, செய்தால் அவருக்கு நன்மை, இல்லை என்றால் அதை அவர் விடுவதால் அவர் மீது பாவம் வராது. அதான் சுன்னா என்று நாம் பொதுவாக ஃபிக்ஹ் சட்டப்படி சுன்னத்துகள் என்று சொல்வது அதைத்தான் குறிப்போம். அதாவது தொழுகை, வாஜிபான தொழுகை, ஃபர்தாக இருக்கக்கூடிய தொழுகைகள், கட்டாய கடமைகள். சுபுகுடைய நேரத்தில் இரண்டு ரக்காய் தொழுகை, புகர்ல நான்கு ரக்காயத், அசர்ல நான்கு ரக்காயத், மக்ரிபில் மூன்று ரக்காயத், இஷாவில் நான்கு ரக்காயத். இதை நாம் கட்டாயமாக ஃபர்லான தொழுகைகளாக, ஃபர்லு என்றால் வாஜிப் என்றால் ரெண்டும் ஒரே அர்த்தம் தரக்கூடிய கடமை, கட்டாயமானவைன்னு அர்த்தம். அதே தொழுகையில சுன்னத்துகள் என்று வரும்போது முன்பின் சுன்னத்துகள் தொழுதால் சிறந்தது, நன்மைகள், இல்லாவிட்டால் குற்றமாகாது, பாவம் இல்லை என்ற வகை வரும். அதே மாதிரி முஸ்தஹப்புகள் விரும்பத்தக்க விஷயங்கள், அதாவது கட்டாயம் அல்ல, ஆனால் செய்வது சிறந்தது, நன்மையானது, நல்ல விஷயம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, சுன்னத்தான முஸ்தஹபான காரியங்களுக்கு முன் வாஜிபான காரியங்களை நீங்கள் பேணிக் கொள்ள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். அத்துடன் வாஜிபுகளுக்கு மத்தியில் பல படித்தரங்கள் இருக்கும், கடமைகளிலும் பல படித்தரங்கள் இருக்கும், அதை மறந்து விடாதீர்கள். ஆகவே அதில் எது மிக முக்கியமானது, முதலில் எது செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். முக்கியத்துவத்தில் அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது அதற்கு அடுத்து செய்ய வேண்டும், அதற்கு அடுத்த நிலையில் உள்ளது அதற்கு அடுத்து செய்ய வேண்டும். பிறகுதான் சுன்னத்துகள் முஸ்தஹபுகளுக்கு செல்ல வேண்டும். அவற்றிலும் முக்கியத்துவம் உள்ளவற்றுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். சுன்னத்துகளிலேயே சுபுவுக்கு உள்ள முன் சுன்னத், அந்த ரெண்டு ரக்காயத்துடைய அந்த முக்கியத்துவம் மற்ற சுன்னத்துகளுக்கு கொடுக்கப்படலை. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வலியுறுத்தலை. அதோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முன் சுன்னத்தை அவ்வளவு முக்கியமா தவறாமல் தொழுவார்கள். அப்ப அந்த சுன்னத்தையும் மற்ற சுன்னத்தையும் ஒரே மாதிரி நினைக்க முடியாது. ஆனா இந்த படித்தர வித்தியாசம் இருக்கு. அப்ப சுன்னத்துகள்ல ஃபஜ்ருடைய ஃபர்லுக்கு முன்னாடி தொழக்கூடிய சுன்னத் அது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. ஆக அந்த சுன்னத் ஃபர்லுக்கு அடுத்து மிக முக்கியமா வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு சுன்னத்தாக அந்த சுன்னத் இருக்குது. ஏன்னா அதனுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறாமல் தொழுவாங்க. இதே மாதிரி தான் சுன்னத்துகள் என்றால் கூட சில விஷயங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் மற்ற சுன்னத்துகளை விட அதிகமாக இருந்ததுன்னா அதற்கு அதிகமாக முக்கியத்துவம் தர வேண்டும். அதுல பெரிய நன்மைகள் இருக்கலாம்.
அப்போ இந்த முன்னுரிமை பார்த்து ப்ரியாரிட்டின்னு சொல்றோமா இல்லையா? அந்த ப்ரியாரிட்டி பார்த்து நடப்பது இங்கே மிக முக்கியமானது. நம்முடைய இல்முடைய விஷயத்துல, அமலுடைய விஷயத்துல, தாவாவுடைய விஷயத்துல. அப்ப இல்முலையும் சுன்னத்தான இல்மு எவ்வளோ இருக்குது, முஸ்தஹபான இல்மு, சில விஷயங்களை கற்றுக்கொள்ளும் நன்மை தான். ஒருத்தருக்கு ஹதீஸுடைய அறிவு, ஹதீஸ்களுடைய வகைகள் என்ன, ஹதீஸ்களில் அதாவது அந்த ஹதீஸை சஹீஹ் தைஃப்னு பிரிப்பதற்கான நிபந்தனைகள் என்னென்ன, இது முஸ்தஹபான விஷயம். எல்லாரும் கட்டாயம் அல்ல, ஆனால் தெரிந்து கொள்வது முஸ்தஹப், சிறந்தது. இந்த தெரிந்து கொள்வது சிறந்தது என்று என்றாலும் ஒருத்தருக்கு முதல்ல அவர் அடிப்படையாக கற்றுக்கொள்ள வேண்டிய குர்ஆனுடைய ஓதுதலை பற்றிய அறிவை அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ரொம்ப முக்கியமா கடமையா, ஏன்னா தொழுகை தொழுகைங்கிறது குர்ஆன் ஓதுவதை கொண்டுதான் தொழுகை இருக்குது. சூறாக்கள் ஓதாம தொழுகை இல்லை, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாம தொழுகை இல்லை. அப்ப குர்ஆனை ஓதுவதுங்கிறது தொழுகைக்கே மிக முக்கியமானதுங்கும் போது ஒருத்தர் குர்ஆனே ஓத தெரியாதுன்னு இருந்தா அது எவ்வளவு கடமையான ஒன்று. அப்ப கடமையான ஒன்றை அவர் அலட்சியப்படுத்திட்டு வேறு எந்தெந்த கல்வியோ அதுல முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு நீண்ட காலத்தால் அதற்காக அவ்வளோ சிரத்தை எடுத்து அவர் படித்தும், ஆனா குர்ஆன் கூட அவருக்கு ஓத தெரியாது, ஒரு சூறாவை கூட ஒழுங்கு ஓத தெரியாது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு நஷ்டம், அது ஒரு கை சேதம் அது. இதுதான் பிரியாரிட்டி தெரியாம ஒரு விஷயத்துல கால் வைக்கிறது. முக்கியமானது விட்டுட்டு அது அல்லாதது இல்லை. இன்னைக்கு பார்க்கலாம், மக்கள் நிறைய பேர் இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது அரசியலை பற்றி, உலகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் என்ன, லோக்கல் பாலிடிக்ஸ் என்ன, அவருடைய தெருவில் இருக்கிற பாலிடிக்ஸ் என்ன, பக்கத்து வீட்டில் நடக்கிற பாலிடிக்ஸ்லாம் என்ன, எவ்வளோ நாலேஜ் இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய வியாபாரத்தில் தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி அல்லது தன்னுடைய வியாபாரம் செய்யக்கூடிய இன்னொரு எங்கேயோ இருக்கிற வியாபாரி, அவன் என்ன செய்யறான், அவன் என்ன ப்ராடக்டை எப்படி டெவலப் பண்றான், என்ன செய்யறான், அது எப்படி பிஸ்னஸ் போயிட்டு இருக்குது, எல்லாமே அதில் அவர் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பார். ஆனால் அவருக்கு அவசியமான அவருடைய மறுமைக்கான ஒரு விஷயத்துல கூட ஒரு தெளிவான கல்வி இல்லாமல் அலட்சியமா இருப்பார். கடமையான கல்வியில் அலட்சியமா இருப்பார். ஒருத்தர் ஆடை விஷயத்துல அவ்வளவு தெளிவா இருப்பார், ஆனா தொழுகை விஷயத்துல அந்த ஆடை தொழுகை நேரத்துல எப்படி அணிந்திருக்க வேண்டும் கூட அவருக்கு தெரியாது. அவர் ஆடை இப்படி இருக்கணும், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். எப்படி நிறைய பேருடைய வாக்கியம் என்ன, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். பார்த்தோன்னே ஒருத்தர் பார்த்தோன்னே அவர் வந்து அவருடைய இம்ப்ரெஷன் அது நமக்கு தெரியணும். அதான் பாருங்க, ஒரு இடத்துக்கு போனால், அங்கே வேலைக்கு போனால் இன்டர்வியூவில் பார்த்தோன்னே அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் இவர் வந்து தேர்வாரா இல்லையான்னு ஆடையை பார்த்து முடிவு செய்கிறார். அதுல எல்லாம் பெர்ஃபெக்ட். ஆனால் அந்த ஆடை அல்லாஹ் ஹலாலாக்கிய முறையில் அணியப்பட்டிருக்குதா? இது கடமை இல்லையா? அது முக்கியமானது இல்லையா? அல்லாஹ் ரப்பு தான் ஆடையை கொடுத்துருக்கிறான், அவனுக்கு நன்றி செலுத்தணுமே. அவன் தடுத்த முறையில் அந்த ஆடை அணியலாமா? அவருடைய ஆடை கணுக்கால் கீழே இருப்பது பாவமா இல்லையா? அதை பற்றி அறிவு அவருக்கு வேண்டுமா இல்லையா? இது வாஜிபான அறிவா இல்லையா? இது வாஜிபான கடமையான இல்மு. அவர் எல்லாம் எல்லாமே ஓகே, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட். ஆனால் ஒஸ்ட் இம்ப்ரெஷன் அல்லாஹ்வுக்கு முன்னாடி இருந்தா எப்படி?
மனிதர்களிடம் பெஸ்ட் இம்ப்ரெஷன் காட்டிட்டு மனிதருடைய பார்வைக்கு அது பெஸ்ட் இம்ப்ரெஷன், ஆனா அல்லாஹ்வோட ஒஸ்ட் இம்ப்ரெஷனா இருந்தா அது என்ன? அப்போ இங்க அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை ஷேக் சொல்றாங்க. இங்க வந்து வாஜிபுகளையும் ஹராமுகளையும் முன் வச்சு பேசப்படலை. இங்க ஷேக் சொல்றாங்க, வாஜிபான விஷயங்களையும் சுன்னத்தான விஷயங்களையும் கவனிங்க. நீங்க சுன்னத்தான இடத்துல வாஜிபை வைக்க கூடாது, வாஜிபான இடத்துல சுன்னத்தை வைக்க கூடாது. முஸ்தகபான இடத்துல வாஜிபை வைக்க கூடாது, வாஜிபான இடத்துல ஒரு முஸ்தபு போல சாதாரணமா நினைச்சா செய்யலாம், நினைச்சா செய்யாமல் இருக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் மாறக்கூடாது. முக்கியத்துவ உள்ள ஒன்றுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட, பிரியாரிட்டி எதுக்குன்னு தெளிவாகும். உங்களுடைய கடமைகள் என்ன, அதை விட்டுட்டு நீங்க எதுலையோ இறங்குறதோ, எதுலையோ கால் வைக்கிறதோ, எதுலையோ மூக்க நுழைக்கிறதோ, தனக்கு சம்பந்தமே இல்லாம தனக்கு அதுல தேவையில்லை வாய் திறக்கிறதும், அதுல பேசுறதும், அதுல கருத்து சொல்றதும், அதுல ஃபத்வா பேச பரப்புறதும், அதுல ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எதுலெல்லாம் வந்து தன்னுடைய மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசுவதும், இது எவ்வளவு பெரிய ஃபித்னா, எவ்வளவு பெரிய குழப்பம், எவ்வளவு பெரிய நஷ்டம். அவருக்கு அவருக்கும் பயனளிக்காத மற்றவருடைய நேரத்தை வீணடிக்கக்கூடிய போக்கு தானே அது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிறைய தாய்கள், பாமரர்கள் வரக்கூடிய பெரிய பிரச்சனை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். ப்ரியாரிட்டியை பொருட்படுத்தாம, மார்க்கம் ஒரு விஷயத்துல சொல்லி இருக்கிறத பொருட்படுத்தாம நிறைய இந்த மாதிரி அரசியல் பேசுறவங்க பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய அரசியல் ஒன்று இருக்குல்ல, சத்தியத்தை சொல்லணுமா இல்லையா அப்படிம்பாங்க, நியாயம் பேசணுமா இல்லையா அப்படிம்பாங்க. ஆனா அவங்களுடைய நியாயம் அவங்களுக்கு முதல்ல அல்லாஹ்வோட ஒரு நியாயத்தை வந்து தீர்ப்பை அடையக்கூடிய விதத்தில் இருக்காது. இவங்க அநியாயமா இருந்துகிட்டு அல்லாஹ்ட்ட நியாயத்தை எதிர்பார்ப்பாங்க. அல்லாஹ்வுடைய சுன்னா இந்த உலகத்துல தீனை கொண்டு தான் அல்லாஹ் வெற்றி வைத்திருக்கிறாங்க. அடிப்படை தெரியாம அரசியலை மாத்திரைங்கிற போல தீனை விட்டுட்டு தூரமா இருப்பாங்க, அரசியலுக்கு நெருக்கமா இருப்பாங்க, தீனுக்கு தூரமா இருப்பாங்க, பாவிகளுக்கு நெருக்கமா இருப்பாங்க, உலமாக்களை விட்டு தூரமா இருப்பாங்க, நல்லோர்களை நேசிக்க மாட்டாங்க, தீயோர்களை நேசிப்பாங்க. நல்லோர்களை பற்றி வரலாறு தெரியாம இருப்பாங்க. ஆனா பாவிகள், சினிமா நடிகர் நடிகைகள், கூத்தாடிகள், ஹராமிகள் இவர்களை பற்றி விவரம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நல்லோருடைய வாழ்க்கையை பார்த்து பின்பற்றுங்கிற ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் தீயோருடைய வாழ்க்கையில பெரிய எதிர்பார்ப்பையும் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஃபீட்பேக் சொல்லிக்கிட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எல்லாம் வந்து நடப்புகளை எல்லாம் அப்டேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் என்ன வந்துகிட்டு இருக்குது, அவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்கிறாங்க, என்ன ஃபீட்பேக் போட்டாங்க, இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன போஸ்ட் போட்டாங்க அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த நாலேஜ் அவ்வளோ இருக்கும். எந்த பலனும் இற்ற ஒரு மிக மோசமான ஒரு நோய் இது. இந்த நோய் வந்து ஒருத்தனை முட்டாளாக்குற நோய், ஒருத்தனை இன்னொருத்தனுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து அடிமையாக்குற நோய், அல்ல இன்னொருத்தன்ட்ட இருக்கக்கூடிய ஈர்க்கின்ற சைத்தானிய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி அலங்காரப்படுத்தப்பட்ட விஷயங்களை பார்த்து மயங்கி கிடக்கிற ஒரு நோய் இது.
இதெல்லாம் ஹராமான விஷயங்கள்லேயே இவ்வளோ எச்சரிக்கை செய்ய வேண்டியது இருக்குன்னா பாருங்க, சாதாரணமாக வாஜிபான விஷயங்களை சாதாரணமாக ஏதோ சுன்னத்துகள் போல பார்க்கறதும், சுன்னத்துகளை ஏதோ கட்டாய கடமை போல உலகத்தில் அதுதான் மாற்றத்தை கொண்டு வருங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை பிடித்து கொண்டு வாஜிபான விஷயங்களை எல்லாம் கோட்டை விட்டுட்டு சுன்னத்தான விஷயங்களுக்கு அதுக்கு அதனுடைய அளவை தாண்டி அதனுடைய முக்கியத்துவத்தை தாண்டி பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கறதும் இது ஒரு அறியாமையின் விளைவு. ஆக அந்த பாதை எடுக்கக்கூடாதுங்கிறத இங்கே ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க.